வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவை லோக்சபாவில் மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தாக்கல் செய்தார். இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. நள்ளிரவு 12:15 மணி அளவில் மசோதா மீது டிவிஷன் முறையில் வாக்கெடுப்பு நடந்தது. மசோதாவுக்கு ஆதரவாக 288 பேரும் எதிர்த்து 232 பேரும் ஓட்டளித்தனர். வக்ஃபு மசோதா நிறைவேறியதாக சபாநாயகர் ஓம் பிர்லா அறிவித்தார். இந்த மசோதா ராஜ்யசபாவில் நிறைவேற்றப்பட்டால் சட்டமாக மாறும்.
வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதா லோக்சபாவில் நிறைவேற்றப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் திமுக எம்எல்ஏக்கள் மற்றும் கூட்டணி கட்சி எம்எல்ஏக்கள் கருப்பு பட்டை அணிந்து சட்டசபை நிகழ்வில் பங்கேற்றனர். கூட்டணி கட்சியின் தயவால் வக்ஃபு சட்ட மசோதா பார்லிமென்டில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது இந்திய அரசியல் சட்ட அமைப்பின் மீதான தாக்குதல், மத நல்லிணக்கத்தை குலைக்கும் செயல் என சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் பேசினார். மேலும் வக்ஃபு சட்ட திருத்தத்துக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் திமுக சார்பில் வழக்கு தொடரப்படும் என்றும் தெரிவித்தார்.
தமிழக பாரதிய ஜனதா தலைவர் Annamalai யை மாற்றக்கூடாது என தமிழகம் முழுவதும் உள்ள அவரது ஆதரவாளர்கள் இமெயில் வாயிலாக அமித்ஷாவை வலியுறுத்தி வருகின்றனர். சமூக வலைதளங்களில் Annamalai ஆர்மி என்ற பெயரிலும் அமித்ஷாவுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். பழனிசாமியை நம்பி Annamalai யை மாற்ற வேண்டாம், இந்த முடிவை கைவிட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். பிம்ஸ்டெக் கூட்டமைப்பின் மாநாடு தாய்லாந்தின் பாங்காக் நகரில் இன்றும் நாளையும் நடக்கிறது. இதில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி இன்று தாய்லாந்து புறப்பட்டுச் சென்றார். வெளிநாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள் நுழைபவர்களை தடுக்கும் வகையில் குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டினர் மசோதா 2025 அறிமுகமானது. இந்த மசோதா லோக்சபாவை தொடர்ந்து ராஜ்யசபாவிலும் நிறைவேறியது. இதன்படி போலி பாஸ்போர்ட், விசாவுடன் இந்தியாவுக்குள் நுழைவது, தங்குவது போன்ற குற்றங்களுக்கு 7 ஆண்டு சிறை, 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். இதுபோல பாஸ்போர்ட், விசா இல்லாமல் இந்தியாவுக்குள் நுழைந்தால் 5 ஆண்டு சிறை, 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். அமெரிக்க பொருட்கள் மீது அதிக வரி விதிக்கும் நாடுகளின் பொருட்களுக்கு பரஸ்பரம் அதே அளவு வரி விதிப்போம் என ட்ரம்ப் அறிவித்திருந்தார். அதன்படி பல்வேறு நாடுகளில் இறக்குமதிக்கான வரி விகிதத்தை ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு 26% வரி விதித்துள்ளார். ஏற்கனவே வர்த்தக போர் துவங்கியுள்ள சீனாவுக்கு 34% வரி விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் நெருங்கிய நண்பர் எலான் மஸ்க் உலகின் நம்பர் 1 பணக்காரரான இவரை அமெரிக்காவின் சிறந்த நிர்வாகத்துக்கான துறைத் தலைவர் என்ற சிறப்பு பதவியில் அமர்த்தினார். அவரின் பதவிக்காலம் மே மாத இறுதியில் முடிவடைகிறது. ஆனால் அதற்கு முன்னதாகவே மஸ்க் இந்த பதவியிலிருந்து விலகவுள்ளார். தன் நிறுவன பணிகளில் முழுமையாக கவனம் செலுத்துவதற்காக மஸ்க் இந்த முடிவுக்கு வந்துள்ளதாக கூறப்படுகிறது.
அகில இந்திய காங்கிரஸ் செயலராக இருப்பவர் மயூரா ஜெயக்குமார். இவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என கோவையில் நடந்த கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மயூரா ஜெயக்குமாருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய 14 பேர் வரும் 16ஆம் தேதிக்குள் விளக்கம் அளிக்க வேண்டும் என தமிழக காங்கிரஸ் ஒழுங்கு நடவடிக்கை குழு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. AI செயலிகள் மற்றும் இணையதளங்களின் உதவியுடன் புகைப்படத்தை நொடிப்பொழுதில் அனிமேஷன் படங்களாக மாற்றும் ஜிப்லி படங்கள் தற்போது ட்ரெண்ட் ஆகியுள்ளது. ஜிப்லிக்காக படங்களை இணையதளங்களில் பதிவேற்றம் செய்பவர்களுக்கு கோவா போலீஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பல AI செயலிகள் தனிப்பட்ட படங்களை கசியவிடும் வாய்ப்பு இருப்பதால் நம்பகமான AI செயலிகள் மற்றும் இணையதளங்களில் மட்டும் தனிப்பட்ட படங்களை பயன்படுத்தும்படி போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். மத்திய கல்வி அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் கேந்திரிய வித்யாலயா பள்ளி இணையதளம் பெயரில் போலி இணையதளங்கள் செயல்படுகின்றன. அவற்றில் வெளியாகும் அறிவிப்புகளை நம்ப வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் குறித்த தகவல்கள் அனைத்தும் https://kvsankethan.nic.in/ என்ற இணையதளம் வாயிலாக மட்டுமே பகிரப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கர்நாடகாவில் பைக் டாக்ஸி சேவைகளுக்கு தடை விதிக்க ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. பைக் டாக்ஸி சேவைகளுக்கு முறையான வழிகாட்டு நெறிமுறைகள் இல்லாததால் பயணிகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக உள்ளது. எனவே 6 வாரங்களில் முறையான வழிகாட்டு நெறிமுறைகளை தயார் செய்த பின் மீண்டும் அனுமதி வழங்க வேண்டும் என மாநில அரசுக்கு நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. ஹைதராபாத் மத்திய பல்கலைக்கழகத்தை ஒட்டியுள்ள 400 ஏக்கர் நிலத்தை அரசு சமன்படுத்தி அதனை ஏலம் விட்டு சர்வதேச நிறுவனங்களை கொண்டுவர முயற்சி நடக்கிறது. இதை கண்டித்து பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டம் நடத்தினர். போலீசார் லத்தி சார்ஜ் செய்து கலைத்தனர். மழையின் காரணமாக சென்னை வேளச்சேரி தரமணி இணைப்பு சாலையில் சுமார் 3 கிலோமீட்டருக்கு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வாகன ஓட்டிகள் 1 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருக்கும் சூழல் ஏற்பட்டது.
சென்னை கும்மிடிப்பூண்டி ரயில் வழித்தடத்தில் பொன்னேரி கவரப்பேட்டை இடையே தண்டவாள பராமரிப்பு பணிகள் நடக்கவுள்ளன. இதன் காரணமாக இன்று மற்றும் வருகிற 5ஆம் தேதி 21 புறநகர் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அந்த 2 நாட்களும் பயணிகள் வசதிக்காக 10 சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் தனியார் தொழிற்சாலை நிறுவனர் பெயரில் ரூபாய் 5.10 கோடி மோசடி செய்த மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த மொபிகுல் அலம் முலாவை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். அவரது வங்கிக் கணக்கிலிருந்து ரூபாய் 2.3 கோடி பணத்தை போலீசார் மீட்டனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் இந்த மோசடியில் மேலும் 5 பேர் ஈடுபட்டது தெரியவந்துள்ளது. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே உரிய ஆவணங்களின்றி தங்கியிருந்த பங்களாதேஷைச் சேர்ந்த 8 பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி சிறையில் அடைத்தனர். சென்னை MKP நகர் பகுதியில் வலி நிவாரண மாத்திரைகளை விற்பனை செய்த 7 பேர் கைதாயினர். அவர்களிடமிருந்து வலி நிவாரண மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டது.
வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே மார்ச் 30ஆம் தேதி பழுது நீக்கும் நிலையத்திலிருந்து ஆட்டோ திருடிய பிரபுவை போலீசார் கைது செய்தனர். பிரபுவிடமிருந்து ஆட்டோவை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே திருவண்ணாமலை பகுதியில் விவசாய நிலத்திற்குள் வரும் மான்களை நாய்கள் வைத்து வேட்டையாடிய தங்கராஜ், முத்துகிருஷ்ணன், சந்திரகுமார், நாகராஜ் ஆகிய 4 பேரை வனத்துறையினர் கைது செய்தனர். வளிமண்டல சுழற்சி காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய 12 மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மைய இயக்குநர் செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். சென்னையில் பகல் நேர அதிகபட்ச வெப்பநிலை 35 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டம் முசிறி மற்றும் தாப்பேட்டை பகுதியில் திடீரென சாரல் மழை பெய்தது. வெப்பம் தணிந்து இதமான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் மகா கும்பாபிஷேக விழா இன்று அதிகாலை யாகசாலை பூஜையுடன் துவங்கியது. சைவ சமய ஆதீனங்கள் பங்கேற்று பூஜையை துவக்கி வைத்தனர். அவர்களுக்கு அறங்காவலர் குழு தலைவர் பாலகிருஷ்ணன் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். கும்பாபிஷேகம் ஏப்ரல் 7ஆம் தேதி நடக்கிறது.
பொன்னேரியில் உள்ள ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வரர் கோயிலில் பங்குனி உத்தர பிரம்மோற்சவ கொடியேற்ற விழா சிறப்பாக நடைபெற்றது. பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சிவபெருமானை தரிசனம் செய்தனர். சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோயில் வைத்தியநாத சுவாமி ஆலயத்தில் பங்குனி உத்தர பெருவிழா கொடியேற்றம் விமர்சையாக நடைபெற்றது. கொடியேற்றத்தை முன்னிட்டு சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நமச்சிவாய கோஷமிட்டு தையல் நாயகி சமேத வைத்தியநாத சுவாமியை தரிசனம் செய்தனர்.
ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி கோயிலில் பங்குனி திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. இன்று முதல் 11 நாட்கள் விழா நடக்கிறது. முக்கிய நிகழ்வான தேரோட்டம் ஏப்ரல் 12ஆம் தேதி நடக்கவுள்ளது. கொடியேற்ற நிகழ்வில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூரில் பழமையான கோடியம்மன் ஆலய பச்சைக்காளி பவளக்காளி திருவிழா உறவாடும் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடந்தது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு காளியை வழிபட்டனர்.